தமிழக காவல்துறையில் 1299 உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கு மாநிலம் முழுவதும் நடைபெற்று வரும் எழுத்துத் தேர்வுகளில் 1,78,000 பேர் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சார்பில் இன்று காலை 10 மணியிலிருந்து மதியம் 12:30 மணி வரை முதன்மை தேர்வும், பிற்பகல் 3:30 மணி மாலை 5:10 மணி வரை தமிழ் தகுதி தேர்வும் நடைபெறுகின்றன. தேர்வு கூடத்துக்குள் கைபேசி, ஸ்மார்ட் வாட்ச் கொண்டு செல்ல அனுமதி கிடையாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள 7 தேர்வு மையங்களில் 7228 பேர் தேர்வு எழுதுகின்றனர். இந்த தேர்வு மையத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பார்வையிட்டார். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் உதவி ஆய்வாளர் தேர்வு நடைபெற்றது. 2 தேர்வு மையங்களில் 2097 பேர் தேர்வு எழுதினர்.